Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு துக்க செய்தியை உன்னிடம் சொல்லலாம் என்று வந்தேன். இந்த துக்க செய்தி இங்கு யாருக்கு நடக்கப் போகிறது என்றும் தெரிந்து கொள். ஏனென்றால் உனக்கு முக்கியமான நபராகத்தான் இவர் இருப்பார். உடனடியாக என் வாழ்க்கை முழுமையாக கேள். நீங்கள் யாரும் யாருக்கும் நல்லவர்கள் இல்லை, யாருக்கும் நல்லவர்களாக நடப்பதும் இல்லை. பொன் ஒன்று பேசும் நபர்களாகத்தான் இருக்கிறார்கள். வாழ்க்கை என்பது ஒரு மனிதனுக்கு நிரந்தரமில்லாமல் இருக்கும். இத்தனை போட்டிகளும் பொறாமைகளும் என்று இருந்தால், நிரந்தரம் என்று ஆகிவிட்டால் ஒருவருக்கொருவர் என்ன செய்து கொள்வார்கள் என்று நீ யோசித்திருக்கிறாயா? இப்பொழுது இருக்கும் சூழலை நினைத்தாலே வாழ்வது கஷ்டமாகத்தான் இருக்கிறது. ஒருவருக்கொருவர் மனதில் நின்று வெளியில் நின்றுவிடும். முகத்திற்கு நேராக நல்ல நண்பர்களாகவும் தான் வாழ்ந்து வருகிறார்கள். இப்படி இருக்கும் இடத்தில் உன் வாழ்க்கையை பற்றி நீ கவனக்குறைவாக இருப்பது சரியில்லை. இன்னும் எத்தனை எத்தனையோ பேர் நல்லவர்களும் கெட்டவர்களுமாக நிறைந்திருக்கிறார்கள். மௌனமாக இருப்பதை காட்டிலும் யாருக்கும் நீ கெட்டவனாக இருக்காமல் இருந்தாலே உன் வாழ்க்கை செழிக்கும். உன்னால் யார் ஒருவரும் கண்ணீர் வடிக்க கூடாது. அதற்காகத்தான் உன் சாயப்பா ஒவ்வொரு முறையும் குழந்தைகளிடம் ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பேன். யாருடைய கண்ணீருக்கும் ஆளாகி விடாதீர்கள் என்று. நீ எந்த தவறிலும் மாட்டிக்கொள்ளவும் கூடாது. யாருடைய வஞ்சகத்திலும் நீ மாட்டிக்கொள்ளக்கூடாது. உன் வாழ்க்கை இனியாவது நல்ல பாதையில் செல்ல வேண்டும். இதுதான் உன் சாய்பாபாவின் எண்ணமாக இருக்கிறது. துக்க நிகழ்ச்சி என்று சொன்னேன் அல்லவா? அந்த துக்க நிகழ்ச்சி நேர்ந்து நடக்கப் போகின்றது தெரியுமா? யாருக்கு நடக்கப் போகின்றது தெரியுமா? உன்னை சார்ந்த ஒரு குடும்பத்தில்தான். அந்த குடும்பத்தில் நடக்கும் இந்த துக்க நிகழ்வு அந்த மனிதரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், யாரிடம் நல்ல பெயரை எடுக்காத ஒருவர் உனக்கு சரி, உன் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து நபர்களுக்கும் சரி, அவரால் முடிந்த அளவுக்கு கெடுதலை தவறு. இப்போது இறக்கும் நிலையில் இப்போது கண்களில் இருந்து கண்ணீர் வராது, சந்தோஷமாகத்தான் இருப்பார்கள். இந்த நிலை யாருக்கும் வரக்கூடாது. ஏனென்றால் ஒரு மனிதன் இறந்தால் அங்கு கண்ணீர் வடிப்பதாகவும் போய்விட்டாரே என்ற கவலையும் தான் இருக்க வேண்டுமே ஒழிய, சென்று விட்டது நல்லதுதான் என்று சந்தோஷப்படக்கூடாது. வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். இப்போது உன் குடும்பத்தில் இருக்கும் ஒரு நபர், அதுவும் நல்ல எண்ணம் இல்லாத நபர், கெட்ட எண்ணத்தோடு வாழ்ந்து வந்த ஒரு நபர் தான் துக்க நிகழ்வுக்கு காரணமாக இருக்கும். அந்த நபரின் துக்க நிகழ்வு தான் இன்னும் ஓரிரு நாளில் உன் வாழ்க்கையில் வரும் என்பதனை உன்னிடம் சொல்வேன். அதுவும் உனக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடாது என்பதை சொல்லத்தான் வந்தேன். யாருக்கும் கெடுதல் நிலை நினைக்க கூடாது என்பது நீ உறுதியாகத்தான் இருக்கிறாய். அதனால் இனி யாராலும் உனக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் உன் சாயப்பா நானும் பார்த்து கொண்டு தைரியமாக இரு. நடப்பது எதுவாக இருந்தாலும் உன் நல்லதுக்குத்தான் என்று தைரியமாக சந்தோஷமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sairam. நன்றி, வணக்கம்.